இப்போ நீங்கள் வெக்கப்படணும் சென்றாயன்கிற மாதிரி. ஆட்சி அதிகாரம் உங்களிடம் இருக்குது. இத்தனை ஆண்டுகளாக அதிகாரத்தில் இருப்பது நீங்கள், அதிகாரத்தோடு நெருக்கமாக இருப்பதும் நீங்கள் தான், உங்களுடைய அமைப்பினர் தான். ஆனால் ஒரு ரெண்டு மூணு சின்ன பசங்க பொலிர்னு செருப்பால் அடித்த மாதிரி அவங்க காணொலி போட்டு ஒரு பெரிய அதிர்வலைகளை உண்டு பண்ணிட்டாங்க. இன்றைக்கி அவங்களுடைய காணொலி பாருங்கள், அவ்வளோ ரீச் ஆகிருக்கு, அவ்வளோ பேரால் பார்க்கப்பட்டு அவ்வளோ பேரும் வந்து அதை வரவேற்கிறான், அதை வந்து அங்கீகரிக்கிறான். எல்லாரும் வந்து அதை அந்த க பின்னூட்டங்கள்லாம் பாருங்களேன், கமெண்ட்கள்லாம் பாருங்கள், எல்லாரும் அதை வரவேற்கிறாங்க. அப்படின்னா அப்போ மக்கள்கிட்ட அந்த எண்ணம் இருக்குது. ஆனால் இந்த திராவிட அரசியல் பேசுகிறவங்க இந்த இத்தனை ஆண்டுகளில் மிச்சர் சாப்பிட்ற வீரமணி அல்லது சுபவீ, சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் வேறு. அந்த சமூக நீதி கண்காணிப்பு குழு என்னது? அண்ணா அறிவாலயத்தில் உட்காந்து மிச்சர் சாப்பிட்றதா? என்ன செஞ்சுருக்கீங்க நீங்கள்? என்ன இந்த சுதாகரும் கோபிக்கிட்டையும் போய் உட்காந்து பாலப்படம் படிங்க, எப்படி பேசணும் எப்படி இயங்கணுன்ட்டு. என்ன ஆட்சியில் ஆட்சி அதிகாரத்தோடு இருக்கீங்க, பொறுப்பில் இருக்கீங்க. வீரமணி என்ன செஞ்சிருக்காரு? எத்தனை கூட்டம் நடத்தியிருப்பார்? நீங்கள் சாதியெல்லாம் கூட ஒழிக்க வேண்டாம், அது பற்றின ஒரு புரிதல், அதை பற்றி இன்னொருத்தனை வந்து ஒடுக்கக்கூடாது அப்படிங்கிறதே அது பண்ணுங்கள். நீங்கள் பேசுகிற சாதி ஒழிப்பு அரசியல் வந்து டுபாக்கார் டுபாக்கூரானது.